spotlight tamilnadu நேயர்கள் வணக்கம். இப்போ வந்து ஏடிஜிபி ஜெயராமனும் ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ வந்து விசாரணை நிலையத்தில் மாட்டியிருக்காங்க. அந்த சிறுவன் கடத்தல் வழக்கில் வந்து விசாரணை போயிட்டுருக்கு. இந்த விஷயம் வந்து என்னென்னா கிட்டத்தட்ட ஹானர் கில்லிங் நோக்கி தான் போயிட்டுருக்கு. அதாவது சிறுவனை வந்து அதாவது லவ் மேரேஜ் பண்ணிட்ட அந்த பையனோட தம்பியை அழைச்சிட்டு போய், அதுவும் பதினேழு வயசு ப தம்பியை அழைச்சிட்டு போய் அவனை வச்சு மிரட்டி அவனை வர வச்சு அவனை வந்து அந்த பொண்ணை பிரிக்கிறது. அடுத்த கட்டமாக என்னென்னா கொலை பண்ணுறது தான். பிரித்தா அவனையும் சேர்ந்துருவாங்க, அடுத்த கொலை பண்ணுறது தான். அந்த ஒரு ஹானர் கில்லிங் நோக்கி தான் இது வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு. ஆனால் ஏதோ தெரியல, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் நல்லா நல்ல டீம் மாட்டிருக்கு. அவங்கள்ட்ட புகார் போனால் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து விசாரணை வளையத்தில் உள்ளே போயிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து கொலை நோக்கி தான் போயிருக்கு. அந்த விஷயத்தை வந்து அந்த விஷயம் தெரிஞ்ச தான் போலீஸ் வந்து இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. இந்த ஜெகன்மூர்த்தியை வந்து இது மொதல் கட்ட பஞ்சாயத்து அல்லது ஏடிஜிபி இல்லை உயரதிகாரி வந்து முதல் தான் கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. தினமும் அவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதா வேலை. மக்கள் பாதிக்கப்படுறாங்கள, மற்ற இடங்களுக்கு போனால் அவங்க வந்து இவங்க வந்து உள்ளே வந்தாங்கன்னா மக்கள் பாதிக்கப்படும் உள்ள வந்தாங்கன்னா எரிஞ்சு விழுவாங்க, அடித்து துரத்துவாங்க. இப்படியான போக்கு தான் போட்டிருக்கு. டெய்லி காவல்துறையில் க கலெக்ஷன் பார்க்குறது தான் வே வேலை. அந்த விஷயம் வந்து உண்மையெல்லாம் வந்து எப்படி வேணாலும் இந்த விஷயத்தை வந்து மெய்ப்பிக்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் நமக்கு வந்துருக்கு. சோசியல் மீடியாவில் வந்த விஷயங்களும் பல இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ஆண்டுக்கு முன்னாடி என்னன்னா ஒரு அம்மா வந்து நிலம் லேண்டை வந்து யாரோ ஆக்குபை பண்ணிட்டாங்க. போய் கேஸ் கொடுத்தா ஆப்போசிட் பட இருபத்தி நாலு லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு இவங்களை வீட்டில் போய் அடித்து வச்சிருக்காங்க. இதே மாதிரி சம்பவங்கள் நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இருக்குது. அதுமாதிரி ஒவ்வொரு தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் வந்து இந்த புரோக்கர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே போய் நின்றுக்கிட்டு நிலம் விற்கிறவங்களோட வந்து கமிஷன் பேசிக்கிட்டு இடத்த வந்து விற்கிறது வாங்குறது இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து காவல்துறையும் அட்வொகேட்டும் கட்சிக்காரனும் உடந்தையாக இருக்காங்க. ஒரு லோக்கலில் ஒரு திருட்டு நடக்குது, இவ்வளோ பெரிய பெரிய மாசாக ஒரு கலவரம் நடக்குதுன்னா கண்டிப்பாக அட்வொகேட் மூலிமா வந்து போலீஸ்கிட்ட பேசி ஃபிக்ஸிங் பண்ணிட்டு தான் அந்த அந்த கலவரத்தை பண்ணுவாங்க. அது மிகப்பெரிய அந்த வன்முறை சம்பவத்தை பண்ணுவாங்க. ஆக ஏன்னா அதை மாரி பண்ணால் போலீஸ் கூப்பிட்டு உள்ள வச்சு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அடிச்சு அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது வந்து த நல்லா இருக்காங்க என்ன பண்ணுவாங்க, அட்வொகேட்டை வச்சு போலீஸை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் கலவரங்களும் பண்ணுறது வழக்கமாக இருக்குது. இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்னமோ ஜெகன்மூர்த்தி ஜெகன்மூர்த்தி இப்போ தான் முதல் தடவை கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரியும் அந்த ஏடிஜிபி முதல் முறையாக அந்த போலீஸ் அதிகாரி இருந்து முதல் முறையாக வந்து பஞ்சாயத்து பண்ணுற மாதிரியும் ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு. இது வாடிக்கையாக ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சொந்த கார்லேயே ஆள் அனுப்பிச்சி விட்டு ஆட்களை கடத்துறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். இப்போ இது எவ்வளோ கேஷுவலாக இருக்கும். அப்போ இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்க வேண்டும். இப்போ வந்து ஜெகன்மூர்த்தி தான் இப்படி பண்ணுறாருன்னா ராமதாஸ் என்ன பண்ணுறாரு, அன்புமணி வந்து நாலு ஃபோன் வச்சுக்கோ ரியல் எஸ்டேட் பண்ணுன்னு சொல்கிறாரு. ரியல் எஸ்டேட் டீசெண்டாக சொல்லியிருக்காங்க. ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் பண்ணலாம். அவங்க வந்து என்னென்னா நிலங்களை வாங்குறது விற்கிறது, இதில் வந்து யார் வந்து வீக்கர் செக்ஷனாக அவங்க இடத்த அப்படியே ஆட்டையப்படுறது, இல்லது அதிகப்படியாக மிரட்டி விட்டு அந்த பணத்தை அந்த இடத்த வந்து அதிகமாக கமிஷன் வாங்கிக்கிறது, அல்லது பணத்தை வாங்கி கொடுத்துட்டு பாதி பணத்தை கொடுத்து பாதி பணத்தை கொடுக்காம இருக்கிறது, இப்படியான பல சீட்டிங்கை இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க அது மீறி போலீஸ் ஸ்டேஷன் போனால் போலீஸ் ஸ்டேஷனில் பங்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து இப்படியாக தான் போயிட்டுருக்கு. அடுத்த லோக்கலில் வந்து அட்வொகேட் பேசினாங்க, அட்வொகேட்டையும் ஜாட மாடையாக பேசி பேசி கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறது. இப்படியான போக்கு தான் போகுது. இந்த இந்த உலகத்தில் வீக்கர் செக்ஷன் யாரும் நிலத்தை விற்க முடியாது, வீடை கட்ட முடியாது, வீடு வாங்க முடியாது. மணல் குருதிக்கு போட்டால் கூட அஞ்சு பேர் வந்து காசு கேட்பாங்க. அதாவது கவுன்சிலர் காசு கேட்பாங்க, லோக்கல் போலீஸ் கேட்பாங்க, காசு கேட்பாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் காசு கேட்பாங்க. இப்படியான போக்கு தான் போயிட்டு பார்க்க முடியுது. இது வந்து அட்ராசிட்டி ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. ஜெகன்மூர்த்திக்கு இதான் வேலை. ஜெகன்மூர்த்தி, இந்த வன்னியர் அமைப்புகள், அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள், பாமா பாமக உள்ளிட்ட அந்த பக்கம் வந்து முக்குலத்தோர் அமைப்பு, பல அமைப்பு இருக்குது. இவங்களை எல்லாமே வந்து நிலங்களை வாங்க வைக்கக்குள்ளே அவங்க போய் நின்றுக்கிட்டு குறுக்கு நின்றுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு சைடில் யாராவது ஒரு சைடில் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாங்குறவங்களை ஏமாத்துறது, இல்லை கொடுக்குறவங்களை ஏமாத்துறது, இந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வழக்கு வந்து ஹானர் கில்லிங் நோக்கி தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த ஏடிஜிபியும் இந்த ஜெகன்மூர்த்தியாரும் ஒரு ஒரு ஃபிக்ஸிங் பண்ணி ஒரு மாதிரி தப்பிக்க வைக்கிறதுக்கான சூழல் போ போயிட்டு பார்க்க முடியுது. பரபரப்பாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஃபிக்ஸிங் பண்ணி தப்பிக்க வைக்கிறதுக்கான சூழல் தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இது வந்து ஒரு தமிழக மக்கள்லாம் உற்று கவனிக்கிறாங்க. நீதிமன்றமும் இருக்குது. நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டிய தகவலாம் ப்ராப்பராக கொடுக்காம இவங்க வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இப்போ இன்வெஸ்டிகேஷன் இப்போ வந்து யூடியூப்லேயும் சரி டிவிலையும் சரி போலீஸுக்கு ஈக்குவலான ஒரு விசாரணை போயிட்டுருக்கு. ஆனால் போலீஸ் வந்து தம் மான மரியாதை கான் பண்ணிக்கணும், த தம் மக்கள் மேலே நம்பிக்கையை வந்து இது பண்ணணும்னா கண்டிப்பாக ஒழுங்கான ப்ராப்பரான விசாரணையை கொண்டு மேற்கொண்டு ஒழுங்காக எவிடன்ஸை கொடுத்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். இவங்க வந்து சில ஆதாரங்களை வந்து இப்போ வந்து எப்படி வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் வந்து ஆதாரங்கள் சில ஆதாரங்களை தராமல் விட்டாங்களோ, சில பேர் தப்பிக்க வச்சாங்களோ, அது மாதிரி வந்து அரக்கோணம் மேட்டரில் எப்படி தப்பிக்க வச்சாங்களோ இந்த விஷயத்துலையும் செஞ்சாங்கன்னா காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால் காவல்துறை வந்து கண்டிப்பாக ஜெகன்மூர்த்தி வந்து கொலை வழக்கு பதிவு செஞ்சு ரெண்டு பேரையும் கைது பண்ணணும். இது சம்மந்தப்பட்ட மற்ற ஆட்களையும் கொலை வழக்கு பதிவு செய்யணும். ஜெகன்மூர்த்தி தப்பிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா ஜெகன்மூர்த்தி இதை போல் பல விஷயங்கள் ஈடுபட்டிருக்காரு. ஜெகன்மூர்த்தி மட்டும் இல்லை, ஜாதி அமைப்புகள் நடத்துகிற எல்லாமே வந்து பணி ப எப்பயுமே பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அடையார் கூவம் ஆறு, அப்புறம் வந்து இப்போ அங்கே இருக்க தலித் மக்களை விரட்டுறதுலேருந்து பல வந்து ஏன் வந்து நம்ம வந்து பல இடங்களையும் வந்து தலித் மக்களுக்கு எதிரான வேலையில் தலித் அமைப்புகளே பண்ணியிருக்காங்க. பல ரியல் எஸ்டேட் வழக்கில் வந்து வெட்டி கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கும் வந்து பல விஷயங்களை மாரி பண்ணி பார்க்க முடியுது. காதல் விவகாரங்கள் ஈடுபட்டிருக்காரு. ஏன் அமைச்சர் அமைச்சர் பொண்ணோட காதல் விவகாரத்தில் தலையிட்டு இந்த விஷயம் பஞ்சாயத்தில் பண்ணிக்க பார்க்க முடியுது. இப்படியாக எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, கட்ட பஞ்சாயத்து, அந்த ரியல் எஸ்டேட்டு, இந்த பொண்ணுங்களை பிரிக்கிறது, கல்லா கல்லா காதல் ஜோடி பிரிக்கிறது தான் அவங்க மிகப்பெரிய ஒரு பெரிய பிஸ்னஸ்ஸு. இந்த பிஸ்னஸ் இன்னுமா வந்து பிஸ்னஸ் வந்து நடக்கக்கூடாது. அதுக்கு போலீஸ் வந்து இதை வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். என்ன கேட்டால் இந்த குற்ற சம்பவம் ஈடுபடுற கண்டுபிடிச்சி ஒரு ஐம்பது பேரை என்கவுண்டர் பண்ணால் கொஞ்சம் வந்து சூழல் தனியும். எலெக்ஷன் நேரத்தில் திமுக நல்ல பேர் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இதே போல் ஆணவ கொலைக்கு இது மாதிரி காரணமாக இருக்கிற ஆணவ கொலைக்கு மாதிரி காரணமாக இருக்கிற கூலிப்படையிலையும் முதல்ல கண்டறிஞ்சு கலை களை எடுக்கணுங்கிற விஷயத்தை கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த அடியில் பார்ப்போம்.